நம்ம போட்ட சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெயிச்சோமா தோத்தோமா அப்படிங்கிற 2 மாதமாக சம்பளம் இல்லாமல் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு கிடைச்ச சம்பளம், ஸோ அது அவங்க மிஸ்டேக். அவங்க மிஸ்டேக்காக இருந்தாலுமே அதுக்கு தண்டம் கட்ட வேண்டியது நான்.
Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும், good morning, sorry good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் செப்ப பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ரைடே தொழுதுட்டு சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட் ஆர்டர் இப்போ தாங்க எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு முதல் ஆர்டர் எடுத்து. ஏன் அப்படின்னா ஒத்தேம் சூப்பர் மார்க்கெட் வந்துருச்சு. நம்ம ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, எங்கே வேணாலும் ஆர்டர் வரலாம். இந்த அங்கர் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தேம் சூப்பர் மார்க்கெட்டில் வீட்டுக்கு வாங்குற மளிகை ஜாமானுக்கெல்லாம் ஆர்டர் வருங்க ஆன்லைனில். ஸோ அதெல்லாமே அந்த கிராசரிலாம் இப்போ எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. தப்பு தப்பாக எடுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டிலே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேங்கிறதால அண்ணன் நானும் சேர்ந்து, அதாவது வாரத்தில் ஒரு நாள் சேர்ந்தே ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஐடியா மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இப்போ நம்ம ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. அண்ட் இன்னும் 5 மினிட்ஸில் கஸ்டமரோட டெஸ்டினேஷனுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிடுவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. ஸோ ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸை வாட்ச் பண்ணுறதுக்கு வாங்கோ. அடுத்த கட்ட வேலையை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி எத்தனை டெலிவரி முடியுன்றது தெரியல. பட் 20லேருந்து 25லேருந்து 20லேருந்து 25 இதுதான் நம்மளோட டார்கெட்டு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நைட்டு 12 1 மணி வரைக்கும் எவ்வளோ நேரம் ஓட்ட முடியுதோ பேச்சு கொடுத்துட்டு ஒரு 5 ஆர்டர் இவர் அடிப்பார், அப்படி 5 ஆர்டருக்கு நான் வண்டி ஓட்டுவோம். அப்படியே மாற்றி மாற்றி வண்டி ஓட்டும் போது யாருக்கும் தூக்கம் வராது, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட யோசனை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. Let's go போவோம். இப்போ ஃபஸ்ட்டு கஸ்டமருக்கு வந்து இந்த கிராசரி ஐட்டத்தை இறக்கி விடுவோம். அடுத்த ஆர்டர் எங்கே வருதுன்னு பார்ப்போம். Because இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதால நான் ஸ்டாப் ஆர்டர்ஸ் வரும். ரெஸ்டாரண்ட் லேட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா, திடீர்னு தூக்கி இந்த தூரமாக கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா ஆவரேஜாக அப்படி கொடுத்துட்டு இருந்தால் நம்மளோட டார்கெட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ரொம்ப தூரமாகவோ இல்லை ஏதோ ரெஸ்டாரண்ட் வேலை காட்டிட்டா மீன்ஸ் இந்த லேட் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி இருந்துருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். டெலிவரி லைனில் அது ஒரு கொஞ்சம் கஷ்டம் தான். ஓகேவா? ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெய்லி பேசிஸில் சவுதி பிளாக் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஒரு சப்போர்ட் கொடுங்க. எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கோ நமக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் வீடியோ போடுறதுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருக்கோங்க. பை பாய். வாங்க இப்போ நம்ம டெலிவரி வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். தீபன் கைஸ், மொதல் டெலிவரியை வந்து இங்கே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பின்னாடி தெரிகிற பில்டிங்க்கு தான் கிராசரி வந்து இறக்கி கொடுக்கலான்னு போனோம். செகண்ட் ஃப்ளோர்னு தலைவர் சொன்னார், ஆனால் அவரே வந்து வாங்கிட்டார். Which is good. அடுத்து எங்கே வந்திருக்கு இது? இப்போ மறுபடியும் கேட்கும், இப்படி தான் நிற்கும். கைஸ், இதில் நமக்கு 1 ரியால் டிப்ஸ் கிடச்சிருக்கு. வாங்க போகலாம்.
கைஸ், அடுத்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே தான் பேக்கரி வந்திருக்கு. அப்படியே அழகாக கிட்ட போவோம். கிட்ட போயிட்டு டக்குன்னு பேக்கரியிலேருந்து ஒரு ஐட்டத்தை தூக்குவோம். அகைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த 7 கிலோமீட்டருக்கு இப்போ போயிட்டு டக்குன்னு டன் பண்ணிவிட்டு கிளம்புவோம். எங்கேயா பேக்கரியை காணோம்? அதை தான் சொல்கிறேன், எங்கேயோ லொக்கேஷன் வச்சுட்டு எங்கே வண்டி நிற்கிது கைஸ். ஆனால் அவங்க கடை லொக்கேஷன் எங்கேயோ இருக்குது. இந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, அதான் நினைக்கிறேன்.
லைட்டாக க்ரீன் டோஜ் பாருங்கள். இதெல்லாம் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸில் பார்த்தது. இங்கெல்லாம் அசால்ட்டாக பார்க்கலாம் ரோட்லேயே. Hyundai ZRV, sorry Honda ZRV. இங்கே பாருங்கள், இதை நம்ம டெலிவரி ஓட்டினது கொடுத்துட்டு வந்தாச்சு. இவன் தான் பேக்கரி. இவன் மண்வாஷா ஆச்சே, இவன் கோஷா இவன் நினைக்கிறேன். ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. வாங்க டக்குன்னு தூக்கிட்டு ஓடுவோம். புல் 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 வா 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 வா. அவ்வளோதான் கைஸ், எடுத்தாச்சு ரெண்டாவது ஆர்டரு. ரொம்ப வேகம். இப்போ இந்த மாதிரி ஸ்பீடாக கொடுத்தாங்கன்னு வச்சுங்க, பிரச்சனையே கிடையாது. நம்ம டார்கெட்டை வந்து சீக்கிரமாக அச்சீவ் பண்ணிடலாம். பட் இப்போ இங்கே சீக்கிரமாக அடுத்த கடையில் டக்குன்னு ஒரு 6 மணி நேரம், ஒரு 40-40 நிமிஷம்லாம் வெயிட் பண்ண வைக்கிற இடம்லாம் இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம நினைக்கிற டார்கெட் வந்து அச்சீவ் பண்ண முடியறதில்ல. நிறைய பேர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு தான் இருக்கீங்க, ப்ரோ நான் உங்களுக்கு மாதிரி ஃப்ரீ விசால வரலாமா, அது ஓட்டலாமா, இது ஓட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னோட அட்வைஸு ஓட்டலாம். பட் கம்பெனியில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நம்மள மாதிரி நார்மல் விசாவில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது எப்போ நம்மளை வேலை விட்டு தூக்குவாங்க, இல்லைனா எப்போ கம்பெனி ரூல்ஸ் மாறும், அப்புறம் அந்த சம்பளத்தை குறைப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. திடீர்னு பார்த்தா கம்பெனியில் டார்கெட் அதிகம் பண்ணுவாங்க. ஒரு 350 டார்கெட்னா இதெல்லாம் மினிமலாக நார்மலாக எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டியது. பட் எல்லாம் டார்கெட் அவங்களாம் அதிகப்படுத்திகிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ஒரு விஷயம். ஸோ அந்த டார்கெட்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும் ஜிபேம், ஓகேங்களா? அதர்வைஸ் எல்லாமே டெலிவரியில் நம்ம வந்து நல்லாவே பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது தான். பட் என்ன பண்ணுறது, டார்கெட் அதிகரிக்கிறானுங்க, திடீர்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் மாற்றுது, அப்போ அதுக்குள்ளே நம்மளால் வேலை பார்க்க முடியல. பார்த்துக்கலாம் என்ன ஏதோ. சிம் கார்டு வந்தாச்சு, டப்பு டப்புன்னு இனிமேல் டெய்லி பேசிஸில் வீடியோ போட்டு அடித்து நாக் அவுட் பண்ணுவோம். நம்ம கிளம்பலாம். இன்றைக்கி எத்தனை டெலிவரின்னு பார்ப்போம். இது ரெண்டாவது டெலிவரி. மேம். ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக இப்போ எங்கேருந்து கிடச்சிருக்கு அப்படின்னா க்ளவுடு கிச்சன், இந்த கிச்சன் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஊருப்பட்ட ஆளுங்க நிற்பாங்க. இப்போ இங்கேருந்து அப்படி இப்படின்னு தான் நம்ம இப்போ கிளம்பணும். வாங்க போவோம். அடே எங்கள் அப்பா கூட்டத்தை பாருங்க, போச்சுடா டே.
கைஸ் சூரியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணா வந்து இப்போ டெலிவரி
எடுத்துகிட்டு இப்போ இந்த பில்டிங் மேலே கொடுக்க போகிறாங்க. ஹங்கர் ஸ்டேஷனில் டெலிவரியில், இந்த ஹங்கர் ஸ்டேஷன் கிடையாது, ஃபுட்டு டெலிவரியில் இருக்கிற எங்களை மாதிரி ரைடருக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று பைக்கில் ஓட்டுறது, ஃப்ளோர் 3. ஒன்று இந்த பைக்கில் ஓட்டுறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. Because இங்கே இருக்கிறவங்க டிரைவிங் ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம். சவுதி அரேபியாவில் ஒன்று விட்டு ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ரேஷ் டிரைவிங் சொல்லுவாங்களே, அது வந்து பண்ணுவாங்க. அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் பைக்காரங்களுக்கு. அதர்வைஸ் அந்த காரை தள்ளி வச்சு டிரைவிங்கை தள்ளி வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்டு டெலிவரி பண்ணுறதுல இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டு, ஸோ இது வந்துட்டாலே ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்பா வண்டியை போய் ஓரம் கட்டிட்டு நீ மட்டும் போய் கொடுத்துட்டு வரதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போது உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த சைட்லேருந்து எல்லா வண்டியுமே வந்து லைனாக பார்க்கிங் நிற்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம வண்டி எங்கே நிற்கிது தெரியுதுங்களா? இப்படி நிற்கிது. இப்போது நாங்கள் 2 பேர் இருக்கிறதால இப்போ அண்ணன் உள்ள போயிருக்காரு, அதில் இஷ்யூ கிடையாது. இப்போ நான் தனியாக இருந்திருந்தேன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ இடத்துல இந்த மாதிரி நிப்பாட்டிட்டு நான் பாட்டுக்கு தனியாக போயிடுவேன். இப்போது இந்த கார் காரணம் இல்லை இந்த கார் காரணம், இந்த கார் பிரச்சனை இல்லை, அப்படியே போயிடுவோம். இந்த 2 கார்காரங்களுக்கு இப்போ என்னால் பிரச்சனை. நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த மாதிரி அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்குது, டக்குன்னு வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து மரூருக்கு அப்லோட் பண்ணிவிடுவாங்க. அதாவது மரூர் மீன்ஸ் டிராஃபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இந்த சினாரியோ இருக்கிற இந்த இடத்த இப்படி எடுத்து இங்கே பாருங்கள், ரெண்டு வண்டியை பிளாக் பண்ணிட்டு இவன் இப்படி நின்றுட்டு எங்கேயோ போயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. என்னதான் நம்ம 4 பார்க்கிங் லைட்டை போட்டுட்டு போயிருந்தாலுமே, அசார்ட் லைட்டை போட்டுட்டு போயிருந்தாலுமே இந்த மாதிரி இஷ்யூ வரும். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நமக்கு இல்லீகல் பார்க்கிங்னு சொல்லி 75 ரியால் ஃபைன் வரும். ஆல்ரெடி எனக்கு இப்போ ஃபைன் இருக்குது, ஒரு ஃபைன் தான் கட்டி முடிச்சிருக்கேன், 2 ஃபைன் எனக்கு வந்திருக்கு. ஒரு ஹோட்டலில் ஃபுட்டு பிக்கப் பண்ணுறதுக்காக பார்க்கிங் எங்கேயுமே கிடைக்கல, ஹோட்டலுக்கு பின்னாடி போய் ரோட்டோரமாக நிப்பாட்டிட்டு நான் ஓடிட்டேன், அதுக்கு இல்லீகல் பார்க்கிங்னு வந்திருக்கு. இன்னொன்று என் ரூமுக்கு முன்னாடி, எங்கள் ரூமுக்கு வெளியே அது வந்து சின்ன ஏரியா தானே, ஸோ இந்த மாதிரி ரோட்டோரமாகவும் டிவைடர் ஓரமாகவும் வண்டிங்களாம் நிற்கும், இங்கேயும் வண்டிங்களாம் நிற்கும், இப்படி இப்படி பார்க்கிங் போட்டு அந்த மாதிரி நான் ஒரு வாட்டி நிப்பாட்டிட்டு போயிட்டேன். அதுக்கும் ஏன்டா நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லி, அது ஆக்சுவலாக வீட்டு தெருவு தான், தெருவுக்குள்ளே நிப்பாட்டுறதுக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ண முடியும்? ஆனால் அது ரோடு ஆக்சுவலாக, பட் அது தெருவு தான் கன்சிடர் பண்ணுவாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே. நாங்கள் வண்டிங்கெல்லாம் அதுக்கு வராது போகாது, சிக்னல் கிடையாது, ஒரு வீட்டு 2 ரோட்டுக்கு நடுவில் இருக்கிறது தான், 2 வீட்டுக்கு நடுவில் இருக்கிற ரோட்டு தான் அது. அந்த மாதிரி நிப்பாட்டிட்டு போனாலுமே ஒரு பெரிய இஷ்யூ வந்துடுது. ஹோட்டல்ஸ்லேயும் இந்த மாதிரி பார்க்கிங் போட்டுட்டு போகிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதனாலேயே ரைடர்ஸுங்க அதிகமாக இல்லீகல் பார்க்கிங் பிரச்சனை நிறைய சந்திக்கிறாங்க. அதுக்கான ஃபைன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. நம்மள மாதிரி ஓன் கார் வச்சு ஓட்டினாலும் சரி, இப்போ இந்த காருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சொந்தம் கிடையாது, இதுக்குமே நம்ம பேமெண்ட் ஒருத்தவங்கள்ட்ட இது பண்ணி தான் வச்சுருக்குது. வண்டி எப்போ வேணாலும் ரிட்டர்ன் போய்டுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ண முடியும்? பட் ஓகே பார்த்துக்கலாம், என்ன பண்ண முடியும். போயிட்டு கொடுத்தாச்சு. என்ன அதுக்குள்ளேவா மூணு ஃப்ளோர் போயிட்டு கொடுத்துருன்ட்டேன். நான் எம்மா நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். ஓ 2.5 நிமிஷம் ஆயிடுச்சு, அதனால தான் போயிட்டு கொடுத்துட்டே வந்துட்டாரு. அடுத்த போடு 9 கிலோமீட்டரா ரப்பா தூக்கிட்டு வந்துட்டானே.
நம்ம ரபுவாக்கே தூக்கி போட்டான்னு நினைக்கிறேன்.
ஏய்ஸ் ரப்பாவுக்கு தூக்கி போட்டான். வாங்க அடுத்த ஆர்டர் எப்போ நம்ம கூட்டிகிட்டு போவோம்.
சுலைமானியா.
சுலைமானியாவா போடு. ஓகே ஜி ஃபேம்ஸ், அப்படியே நான் வண்டியில் உட்காந்துருக்கேன். என்னடா நீ மட்டும் உட்காந்துருக்கிற, அவரை மட்டும் இறங்கி இறங்கி ஆர்டர் வாங்க விட்டுட்டு இருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 5 ஆர்டர் அவரு 5 ஆர்டர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 6வது ஆர்டர் ஏதோ சம்திங் எடுக்க போயிட்டுருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ அப்படியே நான் ஓட்ட ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் அவர் அப்படியே அப்படி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ வாங்க, அவர் இப்போ வந்து இந்த சவாயாத் அப்படின்ற இந்த கப்சா கடைக்குள்ளே போயிருக்கிறாங்க. இந்த கப்சா வாங்கிட்டு குடுக்குன்னு வருவாப்பில். வந்த உடனே அப்படியே மாற்றி மாற்றி நம்ம டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்படியே உட்காந்துருந்தோன்னா எனக்கு தூக்கம் வந்துடும். அதனால் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங் சீட்டுக்கு மாறிடுறேன். அண்ணன் வந்து இந்தாண்ட உட்காந்துப்பார். ஓகேங்களா, let's go G fam. நான் அப்படியே சீட்டு மாறிக்கிறேன். அப்படியே குடு குடுன்னு ஓட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோ வழியாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்டருக்கு நம்ம கிளம்பிட்டோம். அண்ணன் உள்ளே போயிருக்கிறாரு. ஒரு ஆர்டர் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே பக்கத்துலேயே தான் வந்திருக்குது. வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு டக்குன்னு நம்ம அடுத்த ஆர்டரை பிக்கப் பண்ணுவோம். ஐயோ, this is also cloud கிச்சனுங்க. Hunger hub, அதுக்கப்புறம் க்ளவுட் கிச்சன் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து இந்த இடத்துல தான் இருக்குது. அண்ணா எதுக்குள்ளே இருக்காருன்னு தெரியலையா. ஹங்கர் ஹப்லையா? ஹங்கர் ஹப்பில் இருக்க வாய்ப்பு இல்லை, இங்கே தான் இருப்பார். வாங்க போகலாம். உள்ள கூட்டம்லாம் நிற்கிது. இப்போ ஏதாவது ஒன்று வாங்கிட்டு கிளம்புவோம். வாங்க let's go ஜிஃபேன். வந்துருச்சா? நான் வந்துச்சா இல்லையா?
ரெடின்னு வந்துருச்சு, இன்னும் இங்கே வரல.
மேம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஆர்டர் நமக்கு வந்து பார்க் அவென்யூ மால்லேருந்து வந்திருக்கிறது. இது ஒரு நீட்டாக மால் தான், பூரா ரெஸ்டாரண்ட்டோ ரெஸ்டாரண்ட்டு தான் ஃபுல்லாக. ஓவர் டோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஸோ இப்போ அதுதான் நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சி இப்போ உள்ளே போகணும். ஓவர் டோஸ் உள்ளே தான் இருக்கானா வெளியே இருக்கானான்னு கூட தெரில. பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இவன் 4 ட்வின்னு சொல்லிட்டு வரான். ஓகே, ரெஸ்டாரண்ட் இல்லைன்னா இவங்களுக்கு ஆனால் அவ்வளோதான். மாலு ரெஸ்டாரண்ட்டு மாலு ரெஸ்டாரண்ட்டு தான். அந்த செக்யூரிட்டி இருக்கிறாரு, அங்கே போய் கேட்போம்.
ஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்காவாக 16ஆ 17வது எடுத்துருக்கோமா, 17வது டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அண்டு நடுவில் ஃபார்ச்சுனர் சீஃப் ஃபோர்டு ஓட்டணும் தெரியுமா, அந்த ரோடு தான் இது.
20,000 இருக்கணும்.
2-3 இடத்துல கொஞ்சம் ரொம்ப டிலே ஆயிடுச்சு, ஓவர் டிலே அப்படிங்கிறதால அப்படியே நம்ம இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கோம். ஸோ இப்போ கிட்ட போகணும், போயிட்டு நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். பொருள் எடுத்துகிட்டு கஸ்டமர் எடுக்க குசாம் இங்கேருந்து கடைசி ஏர்போர்ட் கிட்ட போகுது. நம்மளுக்கு இன்னும் லாகின் ஹவர்ஸ் எவ்வளோ நேரம் இருக்குது அதையும் பார்க்கணும்.
12 மணி.
அது முடிஞ்சு 12 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்பிடலாம் ஜிஃபேம். ஓகேவா? சரி வாங்க, இப்போது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணுவோம். அப்படியே 2 பேர் இருக்கிறதால அப்படியே பேசிக்கிட்டே மாற்றி மாற்றி ஓட்டிக்கிட்டே அப்படியே ஓடிட்டு இருக்கு பொழப்பு. Okay, so welcome back G fam, welcome back to another day. என்னடா புது டிஷர்ட்லாம் போட்டு கலக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எஸ், புது ட்ராக்கு புது டிஷர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துணி தான். இந்த பைவில் இருக்கிறது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா துணி தான். ஆக்சுவலாக அதை இந்த ஒரு மார்க்கெட்லேருந்து தான் வாங்கினேன். இது எக்ஸிட் 17 இருக்குது. இந்த மார்க்கெட் பேர் பார்த்துக்கோங்க. மார்க்கெட் பேர் இந்த QR code கூட ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் லொக்கேஷனு. ஸோ இது வந்து நம்ம வாங்கினோம் நேற்று. எஸ், ஸோ நம்மள சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக போட்டுட்டாங்க. ஸோ அந்த சம்பளத்தை பற்றி சொல்கிறதுக்காக தான். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, what about your challenge, என்னாச்சு, 2 லட்ச ரூபா சம்பாரிச்சு காட்டுறேன்னு சொல்லி பெருசு பெருசாக பேசினியடா அப்படின்னு சொல்லிட்டு. And first of all light எரியுது, லொக்கேஷன் சரியில்லைன்னு பார்க்காதீங்க. பின்னாடி அடுப்பு இருக்குது, அந்த அடுப்பில் இப்படி ஒட்டி வச்சுருக்கேன், ட்ரைபாட் இல்லாதனால. ஸோ அந்த சம்பளம்லாம் என்ன ஆச்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. அதுக்கு நடுவில் அப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கையில் என்னோடய சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக இங்கே இருக்குது. ஸோ இப்போ நான் லைனாக சொல்ல வரேன். நம்ம போட்ட சேலஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெயிச்சோமா தோத்தோமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறோம். என்ன இருந்தாலும் என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து ஆக்சுவலாக முழு சம்பளமும் உங்கள் கையில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. சம்பளம் வந்து எனக்கு 2 நாள் முன்னாடி கிடச்சிச்சு. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷூட் பண்ணுறது 2 நாளுக்கு அப்புறம். இதுக்கு நடுவில் வந்தது ரூம் வாடகை, வண்டிக்கான பெட்ரோலு. ஒரு 2 மாதமாக சம்பளம் இல்லாமல் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ அங்கங்கே ஃப்ரெண்டுங்கள்ட்ட நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்த மணி, ஸோ கொஞ்சம் கொடுங்கப்பா, சம்பளம் வந்து நான் கொடுக்குறேன், வண்டிக்கு பெட்ரோல் போடணும், வண்டிக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்கினது போனது அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே வந்துட்டு வித் ப்ரூஃபோடு நம்ம வந்து காட்டுவோம். ஸோ இப்போ கணக்கு பண்ணி நம்ம பார்க்கலாம். கணக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் கால்குலேட்டர் வந்து ஆன் பண்ணுறேன். எனக்கு கிடைச்ச சம்பளம், நம்ம பண்ண சேலஞ்ச் வந்து 2 lakhs நம்ம எப்படியாவது ஏர்ன் பண்ணி எடுத்தாகணும், டெலிவரியில் ஒரு ஃபுட் டெலிவரி பண்ணி ஒரு 2 லட்ச ரூபா நம்ம ஏர்ன் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேலஞ்ச் பண்ணியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சம்பளம், என்னுடைய கணக்குப்படி சம்பளம் வந்திருக்க வேண்டியது 8,200.
60 சம்திங் 250னே பிடிச்சிக்கோங்க. 8,250 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் மணிக்கு, சாரி சவுதி ரியாலுக்கு எனக்கு இந்த சம்பளம் எனக்கு வர வேண்டியது. இதன்படி இந்த அளவுக்கு நான் ஓட்டியிருக்கேன். இதன்படி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வர வேண்டியது, அதாவது இந்தியா காசுன்னு நம்ம கணக்கு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி தேதி எவ்வளோ பேருமா போயிட்டுருக்கு, 23.11 பைசா போயிட்டுருக்கு. Which is 1,90,657 rupees வந்து பார்த்திங்கன்னா 1,90,657 ரூபாய் வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன். பட் நம்ம சேலஞ்சில் நம்ம தோத்துட்டோம். அதாவது நெருக்கி நியர்பை வந்துட்டோம், தோந்தாச்சு. ஓகேங்களா? ஒரு 10,000 ரூபா, 10,500, 9,500 ரூபா கம்மியாக சம்பாதிச்சிருக்கோம். ஸோ இப்போ இதில் என்னென்ன செலவுகள் இப்போ போச்சு, அதாவது இது எனக்கு நியாயப்படி என்னோட கணக்குப்படி நான் ஓட்டியிருக்கிற இதுக்கு எனக்கு வரக்கூடிய சம்பளம். ஓகேங்களா? பட் எனக்கு கொடுத்தது அவங்க சம்பளம் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 7,800 ரியால். இதுதான்ப்பா உன் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போயிட்டு நான் பணம் கேட்கும்போது எனக்கு சொன்னது அவங்க. இதன்படி இந்தியா காசு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்ட்டு 23.11 பைசான்னு இன்றைக்கி தேதிக்கு போட்டுட்டோம்னா 1,80,258 ரூபாய். இதுதான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சம்பளமாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் எனக்கு கட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்க 7,800 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, நான் வந்து ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணேன். அதுக்கு வந்து 200 ரியால் ஒரு ஆர்டர் கேன்சல் பண்ணதுக்கு 576 ஆர்டர் நான் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு ஆர்டர் தான் நான் கேன்சல் பண்ணியிருக்கேன். அதுவும் நான் வேணும்னே பண்ண கிடையாது. எப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த இடத்துக்கு ஆர்டருக்கு நான் போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா ஹோட்டலே இல்லை. அது 6 மாதம் ஆச்சுப்பா மூடி அப்படின்னாங்க. ஸோ அது அவங்க மிஸ்டேக். அவங்க மிஸ்டேக்காக இருந்தாலுமே அதுக்கு தண்டம் கட்ட வேண்டியது நான். Which is நம்ம ஊர் காசுக்கு 5,000 ரூபாய் கிட்ட நான் அதுக்கு ஒரு ஆர்டர் கேன்சல் பண்ணதுக்கு 5,000 ரூபாய் என்கிட்டேருந்து என் சம்பளத்துலேருந்து பிடுங்கியிருக்காங்க. எனக்கு ரொம்ப மனசே அந்த இடத்துல எனக்கு கேட்கல, எனக்கு அப்படியே மனசே உடஞ்சிருச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 5,000 ரூபாய். இப்போ அந்த 200 ரியால் கட் பண்ணாங்கல்ல, அந்த 200 சேர்த்தால் எனக்கு 8,000 ரூபாய் வருது. கரெக்டாக? அதுக்கப்புறம் 3 ஆர்டர் நான் ரிஜெக்ஷன் பண்ணியிருக்கேன், வந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கணக்கு போட்டு ஒரு ஆர்டருக்கு 50 ரியால் அப்படின்னு சொல்லி 150 ரியால் அதை எடுத்திருக்காங்க. ஸோ 150 ப்ளஸ் பண்ணிக்கிட்டாலுமே 8,150 ரியால் வருது. ஆனால் என் கணக்குப்படி இன்னும் 150 ரியால் எக்ஸ்ட்ரா தான் வருது. 200 ரியால் எக்ஸ்ட்ரா வருது, 150 ரியால் இன்னும் 100 ரியால் எக்ஸ்ட்ரா வருது. அந்த 100 ரியால் எங்கே போச்சுன்னு எனக்கு தெரியலை, கம்பெனிக்காரங்க சுட்டுட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வர வேண்டியது. பட் அவங்க 8,000 சில்லறை தான் எனக்கு கொடுத்தாங்க. சாரி, 7,800 ரியால் எனக்கு கொடுத்தாங்க. இதில் இப்போது எல்லாருமே ரொம்ப ஈஸியாக இதுதான் நீங்கள் இன்னும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இந்த இடம் தான். இப்போ இவ்வளோ சம்பாரிச்சிச்சே பரவாயில்ல, அப்போ டெலிவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இருக்குது. ஆப்வியஸ்லி என்னால் ஒரு மாதத்தில் 7,800 ரியால், இது கூட கையில் வாங்கியிருக்கேன்ல, இதையே நம்ம கணக்கு வச்சுப்போம். 7,800 ரியால் நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன் இந்த ஒரு மாதத்தில். ஓகேங்களா? ஸோ இதில் இப்போ எனக்கு இருக்கிற செலவுகள் ஒன்று ஒன்றா பார்ப்போமா? இதில் வந்து மைனஸ் முதல் விஷயம், ரூமுக்கு 500 ரியால் பே பண்ணியிருக்கேன், ரெண்ட்டு. ஓகேங்களா? இதில் பெட்ரோல் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1,700 ரூபாய் கிட்ட எனக்கு பெட்ரோல் போயிருக்கு.
பேலன்ஸ் 5600 ரியால் இருக்குது. இதில் அண்ணனுக்கு எனக்கு அவர் கொஞ்சம் நடுவில் ஓட்டி கொடுத்தாரு, ஞாபகம் இருக்குங்களா? அவருக்கு ஒரு 400 கொடுத்துட்டேன். ஸோ 400 அவருக்கு போச்சு. 5200 ரூபாய் வந்து ரியால் வந்து என்கிட்ட இருக்குது. இதில் அண்ணன் வந்து இப்போது வேறு என்ன செலவு இருக்குது இருந்துச்சுங்களே, ஐயோ. இதில் வந்து வீட்டுக்கு, ஓகேங்களா, வீட்டுக்கு ஒரு 1500 ரியால் அனுப்புனேன். ஐயோ, 5200 மைனஸ் 1500, 3700 ரூபாய் இப்போ என் கையில் இருக்குது. ஓகேங்களா? இதில் சாப்பாட்டுக்குன்னு சொல்லி வெளியே செலவாகும்ல, அது வந்து எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. இங்கே வெளியே உள்ளே வெளியேன்னு சொல்கிறதால குத்து மதிப்பாக ஒரு 500 ரியால். Because நம்ம ரூம்லேயும் சாப்பிட்ற மாதிரி வரும், டெலிவரின்றதால நம்ம வெளியே தான் அதிகபட்சம் சாப்பிட்ற மாதிரி வரும். ஒரு 500 ரியால் அதுக்கு. ஸோ 3200 ரியால் என்னுடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பு இருக்குது. Which is நம்ம ஊர் காசுக்கு 23.11ன்னு வச்சுக்கிட்டோம்னா, சாரி 23.11 வச்சுக்கிட்டோம்னா 73,952 ரூபாய், 74,000 ரூபாய் நான் என் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த 74,000 ரூபாயை நான் என் கையில் வச்சுருக்கேன். இதுலேருந்து மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 1000 ரியால் நான் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணலாம். இப்போ நான் 1500 ரூபா வீட்டுக்கு தான் பே பண்ணியிருக்கேன். என்னோடய பைக் லோன் இருக்குது, கார் லோன் இருக்குது, அதுக்கப்புறம் கடன்கள் இருக்குது. அந்த கடன்களுக்கெல்லாம் பிரித்து இதுலேருந்து நான் கொடுக்கணும். ப்ளஸ்ஸு அடுத்த மாதம் 1ஆம் தேதி தான் எனக்கு சம்பளம் வரும், 15ஆம் தேதி தான் சம்பளம் வரும். ஸோ அது வரைக்கும் அகெயின் ரூமுக்கு வாடகை எடுத்து வச்சுக்கணும், பெட்ரோல், சாப்பாடு அப்படிங்கிறத இந்த மிச்சம் இருக்கிற காசில் தான், அதாவது இந்த 73,000 தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி ஆகணும். பட் இருந்தாலும் அப்போ இதில் வந்து என்ன ப்ரோ, அப்போ சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படியே வெளியே போயிடுமா டெலிவரியில்? அப்போ நாங்கள்லாம் டெலிவரிக்கு வந்தால் என்ன ஆகுறது? மறந்துட்டேன் பாருங்க, 1750 ரியால் வண்டிக்கு வாடகை பே பண்ணேன். இதெல்லாம் வாடகை. இதுவே என்னோட ஓன் காராக இருந்திருந்தால் அந்த 1750 ரியால் எனக்கு மிச்சம். முதல் விஷயம் நம்ம எப்பயுமே நினச்சிக்க வேண்டியது ரொம்ப சிம்பிள் தானே. 1750 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஎம்ஐக்காக நான் வந்து வாங்கியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிச்சமாகும். அதில் வந்து which is 40,000 ரூபா நம்ம ஊர் காசுக்கு 39,500 ரூபா சம்திங் அதில் வருது. அந்த காசு நமக்கு வந்து மிச்சமாகும். ஸோ நீங்கள் டெலிவரிக்கு வரணும்னா ப்ராஃபிட்டபிளான ஒரு பிஸ்னஸ் தான் இது. ஓகேங்களா? என்னடா 1500 தான் வீட்டுக்கு அனுப்பியிருக்கா, அப்புறம் என்னடா அப்படின்னு கேட்டால் மீதி 73,000 என் கையில் வச்சிருக்கேன். 30,000 நான் வீட்டுக்கு அனுப்பிட்டேன், 73,000 கிட்ட என் கைகிட்ட இருக்குது. 35,000க்கு மேலே வீட்டுக்கு அனுப்பியிருக்கேன், 73,000 கையில் இருக்குது. மாதம் 1 lakh நம்ம தாராளமாக வீட்டுக்கு அனுப்ப முடியும். எப்படினால் வண்டி நம்ம சொந்த வண்டியாக இருக்கணும். காஸ்ட் கட்டிங் கொஞ்சம் பண்ணலாம். இந்த ரூமு இது வந்து கொஞ்சம் நாங்கள் ரொம்ப பெருசாகவே எடுத்திருக்கோம், வேறு வழி இல்லை, எங்கேயும் கிடைக்க மாட்டேன்னு சொல்லி பெருசாக எடுத்திருக்கோம். கூடிய சீக்கிரம் நம்ம சின்ன ரூமுக்கு மாறினாலும் மாறுவோம் கம்மி காசுக்கு. இது வந்து 1900 ரியால் இதுக்கு, இந்த இடத்துக்கு 50,000 ரூபாய் கிட்ட இதுக்கு நம்ம பே பண்ணுறோம் மாதம். நான் ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12,000 ரூபாய் வருது 4 பேர் இருக்கிறதால. ஸோ இப்போ இதை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரூம் கட்டிங் நீங்கள் பண்ணலாம். ஷேரிங்கில் எங்கேனாச்சும் பெட் ஸ்பேஸ் கிடைக்கும் மாதம் 200-300 ரியாலுக்கு, அந்த மாதிரி பண்ணலாம். சாப்பாட்டில் கொஞ்சம் காஸ்ட் கட்டிங் பண்ணலாம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் குறையும். குறிப்பாக நம்மளுக்கு வண்டி சொந்தமாக இருந்தால் நல்லது. நீங்கள் ரெண்ட்டுக்கோ இல்லை இன்ஸ்டால்மெண்ட்டில் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்மளுக்கு அதிலேயே போயிடும். இப்போ ரெண்ட்டுக்குன்னு வச்சுக்கோங்களேன், 1750 ரூபா எனக்கு ரெண்ட்டுக்கு போச்சு. 1700 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு petrol charges, oil service, water வாஷ்னு சொல்லி இதுக்கே போயிடுச்சு. இதுக்கு நடுவில் சாப்பாட்டு செலவு, இன்டர்நெட் செலவு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதர செலவுகளும் ஆகும். வீட்டில் நம்மளுக்கு என்ன சொல்லிட்டா வருது, திடீர்னு போயிடுது ஓவராலாக. ஸோ இதுதான் இருக்கிறது. இப்போ என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் போக 1 2 3 4 5 6 7 8, அதாவது 4000 ரியால் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ஒரு 50 50 100 ரியால், 100 சில்லற ரியால்னு இது கிடக்குது கோசரு. 4100 ரியால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை வச்சு தான் அடுத்த மாதம் வரைக்கும் பெட்ரோலுக்கு அண்டு ரூம் வாடகை அண்டு இதுக்கு நடுவில் சாப்பாடு, சம்பளம் எடுக்கிற வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணணும். இதுதான் இங்கே மெயின்டைன் பண்ணுறதுக்கு. எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக இங்கே சம்பாதிக்கிறோமோ நமக்கு அதில் செலவும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வண்டி சொந்தமாக இருந்தால் நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நான் என்னோடய பெஸ்ட்டாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஓனாக வண்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஏற்கனவே ஃபினான்ஷியலி நான் ரொம்ப டைட்டாக இருக்கிறதால எங்கேருந்து ஹெல்ப் கிடைக்குன்றது தெரியல. ஸோ ஒரு இடத்துல அகைன் கேட்டிருக்கேன், கிடச்சிச்சு அப்படின்னால் கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று நான் ரெடி பண்ணி வண்டி எடுத்துகிட்டு அகைன் நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த டைமில் என்னால் அதிகமாக மணியை சேவ் பண்ணி வைக்க முடியும். எனக்கு நடுவில் ரெண்ட் இருந்ததால் ஒரு மிகப்பெரிய தொகை போயிடுச்சு. இப்போ நான் 30,000 ரூபாய் 1500 ரூபாங்கிறது நெருக்கி 35,000 ரூபாய் கிட்ட நான் வீட்டுக்கு அனுப்பியிருக்கேன். அது எக்ஸாக்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு உங்களுக்கு நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். அது எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1500 ரியால் நான் வீட்டுக்கு அனுப்பியிருக்கேன்ல, which is இன்றைக்கி தேதிக்கு 23 புள்ளி 34,665 ரூபா நான் அனுப்பியிருக்கேன் பார்த்தீங்களா. அது ஒன்று ப்ளஸ் இதே என் சொந்த வண்டியாக இருந்திருந்தால் அந்த 1750 ஒரு 40,000. ஸோ நெருக்கி நான் வீட்டுக்கு 80,000 ரூபாய் கிட்ட நான் அனுப்பியிருக்க முடியும். ஓகேங்களா? அதை தான் சொன்னேன், அழுத்தி பிடிச்சி ஓட்டினோம்னா 1 லட்ச ரூபா நம்மளால் தாராளமாக பார்க்க முடியும் சொந்த வண்டியாக இருக்கும் பட்சத்தில். That's it. So இதுதான் சேலஞ்சில் நம்ம வந்து கைஸ் தோந்துட்டோம். I am really sorry. என் கணக்குப்படி எல்லாமே பர்ஃபெக்டாக தான் போனேன். நடுவில் ஒரு 2 நாள் லீவ் போட்டது தான் சொதப்பிருச்சு, வேறு எதுவுமே இல்லை. ஸோ ப்ரூஃபோடு எல்லாமே காமிக்க வேண்டியது காமிச்சிட்டேன்.
லவ் you all. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அகெயின் டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கான அந்த முயற்சிகள்லாம் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் கூட அப்பப்போ வருமா இல்லைன்னு எனக்கு தெரில. டெய்லி லாங் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்தீங்க. நிறைய பேர் இன்றைக்கும் வீடியோ போட போட அன்சப்ஸ்கிரைப் பண்ணி போயிட்டே இருக்கீங்க. எனக்கு ஹாப்பி தான். எதுக்காக வந்துட்டு இன்னொரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அவங்களுக்கு நம்மளுக்கு பார்க்கவே விருப்பம் இல்லைங்கக்குள்ள நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷன் போயிட்டுருக்கோம், அவங்களுக்கும் இரிட்டேஷன் ஆகும்ல. அதனால் பிடிக்காதவங்க தாராளமாக சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க. விருப்பம் உள்ளவங்க தாராளமாக வெயிட் பண்ணுங்கள், நல்ல நல்ல வீடியோஸ். அண்ட் இதுக்கு மேலே நான் கொடுக்க போகிற கண்டென்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தினசரி vlogல சவுதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இங்கே இருக்கிற அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது என்னுடைய ப்ராமிஸ். ஓகேங்களா? இது கண்டிப்பாக வரும். நிறைய யோசித்து நிறைய முடிவுகள் எடுத்திருக்கேன். இதுக்கு நடுவில் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு என்றைக்குமே எனக்கு முக்கியம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு பார்க்குறீங்களா? 2 நாள் அப்படியே கண்டினியூ பண்ணி எடுத்ததால் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் இந்த வீடியோ, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனிவே பை ஜி ஃபேம். சேலஞ்சில் தோந்தாச்சு. அடுத்த சேலஞ்சுன்னு ஒன்று பண்ணுவோம், கண்டிப்பாக அதில் ஜெயிப்பேன். என்ன இந்த டிஜிஏன்னு சொல்லி சவுதியில் ரூல்ஸ் போட்டு கீட்டால இது பண்ணதால் நம்மளால் வண்டி ஓட்ட முடியாமல் போச்சு. ப்ளஸ் நான் இந்த மாதமும் கொஞ்சம் ஓட்டி வச்சிருக்கேன், அது அடுத்த 15க்கு தானே வரும் சம்பளம், என்ன பண்ணுறது? அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம் என்ன எதாவது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இப்போதைக்கு இவ்வளோ தான் ஜெயிப்பேன், வேறு எதுவுமே இல்லை. அடுத்து மறுபடியும் இப்போ அண்ணன் டியூட்டி போயிருக்காரு, நான் இன்னும் போகல. அவர் வண்டியிலே ஓட்டலான்னு ட்ரை பண்ணேன். ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் உள்ளே வர்றதால அவருக்கு ஃபினான்ஷியலி அடி வாங்குது, அவருக்கு வருமானம் கம்மியாகுது. நான் தான் சொல்லிட்டேன், என்னால் யாருக்கும் பாதிப்பு தேவையில்ல, நீ ஓட்டுறபடி ஓட்டு, நான் ஏதாவது பண்ணுறேன், நான் ஏதாவது பண்ணி ப்ராப்பராக நான் உட்காந்து அகெயின் ஒரு இதில் ஒரு லைனில் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆமாம், இந்த சம்பளத்தில் இன்னொன்று, என்னோடய இக்காமா முடிஞ்சிருச்சு. 1100 ரியால் அதுக்கு வேறு தனியாக பே பண்ணியிருக்கேன், மறந்தே போயிட்டோம் பாருங்கள். 1100 ரியால், 600 ரியால் தான் இக்காமா ரெனியூவலுக்கு. 3 நாள் டிலே ஆகிடுச்சு ரெனியூவல் பண்ணுறதுக்கு. 500 ரியால் ஃபைனு, 12,000 ரூபாய் ஃபைன் அதுக்கு. அதையும் சேர்த்து தான் பே பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லா காசு போனது பிரச்சனை இல்லை, இது போனது தான் எனக்கு ரொம்ப வருத்தம். 3 நாளைக்கு 500 ரியாலா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது பேசி என்ன பிரயோஜனம்? நேரம் பாதி பேர் ஸ்கிப் பண்ணியிருப்பீங்க. Love you all G fam. கடைசி வரைக்கும் நான் பார்த்தேன் அப்படின்னா, ப்ரோ நான் கடைசி வரைக்கும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போடுங்க. எந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்றதையும் கமெண்ட் போடுங்க. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, உங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்களா, பார்த்துட்டு சொல்லுங்கள். Love you all, bye bye G fam.